நம்ம பைபாஸில் போயிட்டுருக்கோம். போகும்போது தொப்பூர் அப்படின்ட்டு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரை தாண்டி தான் பெங்களூர் போகிற வண்டி எல்லாமே போகும்.
நாம தெரியாதனமா இந்த ஹைவேல வேகமாக போகிற மாதிரி அந்த தொப்பூர் ரோட்டில் மட்டும் வேகமாக போயிட்டோம்னா 100% ஆக்சிடென்ட் உறுதி.
இந்த இடம்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த மலையும் காடையும் குடஞ்சி தான் இந்த ரோடை போட்டிருக்காங்க. கரெக்டாக இந்த இடத்துலேருந்து மேடு ஸ்டார்ட் ஆகுது. இந்த வண்டி பாருங்க, ஒரு சைக்கிள் வேகத்தில் மட்டும்தான் போயிட்டுருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா சரியான மேடு இது. தொப்பூரை வந்து கவனமாக பொறுமையாக நம்ம தாண்டியாச்சு. இங்கே டிரைவருங்க நிறைய பேர் இருக்காங்க. எதனால இந்த இடத்துல ஆக்சிடென்ட் ஆகுது அப்படின்றத அவங்ககிட்டே நம்ம கேட்டு,
ஒரு 3 கிலோமீட்டருக்கு நல்லா இறக்கம். இறக்கத்தில் வந்து யாரும் ஓவர்டேக் எடுக்கக்கூடாது. நல்லா விசையாக போகும்போது நம்ம பிரேக் அடிக்கிறங்காட்டிக்கு ப்ரெஷர் ஜாஸ்தியாகும், நல்லா ஹீட் ஆகி போகும். ஹீட் ஆகிடுச்சுன்னா அப்புறம் பிரேக் பிடிக்காது. புதுசாக வர்றவங்க பார்த்து கவனமாக ஏறி இறங்குற வரைக்கும் பொறுமையாக ஏறி இறங்குங்க.
குறிப்பாக ஓவர்டேக் பண்ணக்கூடாது.